கோவை வேலம்மாள் போதி கேம்பஸ் பள்ளியில் பயிலும் சிறுவன் சர்வஜித் நாராயணன் பதினைந்து அடி உயர டவரில் மீது அஷ்ட கோணாசனத்தில் ஏழு நிமிடங்கள் இருபது வினாடிகள் தொடர்ந்து நின்றபடி உலக சாதனை செய்து அசத்தியுள்ளார். கோவை சின்னவேடம்பட்டி பகுதியைச் சேர்ந்த சரண்யா பாலசுந்தரம் ஆகியோரின் மகன் சர்வஜித் நாராயணன். பனிரெண்டு வயதான இவர் வெள்ளக்கிணறு பகுதியில் உள்ள வேலம்மாள் போதி கேம்பஸ் பள்ளியில் ஏழாம் வகுப்பு பயின்று வருகிறார். சிறு வயது முதலே யோகாவில் இரண்டு கின்னஸ் சாதனை உட்பட வீடு முழுவதும் கோப்பைகள், விருதுகள், சான்றிதழ்கள் குவித்து வைத்துள்ள சிறுவன் சர்வஜித் தற்போது பதினைந்து அடி உயரத்தில் யோகாவில் புதிய உலக சாதனை செய்துள்ளார். சிறுவன் சர்வஜித்திற்கு வேலம்மாள் கல்வி நிறுவனங்களின் தலைவர் மற்றும் இயக்குனர் ஆகியோர் வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளனர். இந்நிகழ்ச்சியில் வேலம்மாள் போதி கேம்பஸ் முதல்வர் ரேவதி, டீன் அனிதா, சிறுவனின் யோகா பயிற்சியாளர் வைஷ்ணவி ஆகியோர் கலந்து கொண்டனர். பதினைந்து அடி உயரத்தில் கைகளை மட்டுமே பேலன்ஸ் செய்து சுட்டெரிக்கும் வெயிலில் ஆங்கிள் போஸில் யோகா செய்த பனிரெண்டு வயது சிறுவனின் இந்த உலக சாதனையை அவரது பள்ளியில் பயிலும் சக மாணவர்கள், ஆசிரியர்கள், ஊழியர்கள் என பலரும் கைகளை தட்டி உற்சாகப்படுத்தினர்.
என் பேர் வந்து சர்வஜித் நாராயணன். நான் வேலம்மாள் போதி கேம்பஸ் கோயம்புத்தூரில் படிக்கிறேன். நான் செவன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். நான் லேடரில் இது ஃபிஃப்டீன் மீட்டில் மீட்டரில் நான் ஹஸ்த சமகோணாசனம் பண்ணியிருக்கேன். Seven minutes twenty five seconds பண்ணியிருக்கேன்.
என்ன ரெக்கார்ட் ஆயிருக்கு?
நான் வந்து ஏற்க ஏற்கனவே ரெண்டு ரெக்கார்டு வாங்கியிருக்கேன். கேலோ இந்தியாவில் ஒன்று, இன்னொன்று வந்து ஓம் போஸில் வந்து twen twen forty minutes forty one seconds பண்ணியிருக்கேன். இது third record, world record union.